ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்ல குழந்தையே, சட்டென என் பாதம் தொடு. மிக மிக அவசர செய்தி நாளைய விடியலில் கேட்பாய். கேட்டதும் நன்றி கூற ஓடோடி வருவாய். உன் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பத்தை மனதார ஏற்றுக்கொள். துன்பத்தை கடக்க வேண்டுமே தவிர எந்நேரமும் நினைத்து புலம்பக்கூடாது. அதை மனதில் வைத்து நம்பிக்கையோடு திறம்பட செயல்படு. கவலை கொள்ளாதே, அழுகாதே, பதற்றப்பட வேண்டாம். எல்லாவற்றுக்கும் காலம் பதில் சொல்லும். இவ்வுலக நியதிப்படி தக்க சமயத்தில் பாடம் புகட்டும். எப்பொழுதும் தோல்விகளையே தொடர்ந்து சந்தித்து வருகிறேனே என்று மட்டும் வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் நடப்பவை யாவும் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறிச் செல். தொடர் முயற்சி உன் வாழ்வில் நினைத்ததை நிச்சயம் நிறைவேற்றும் என்றும் நிலையிலும் நம்பிக்கையை மட்டும் அந்த இடத்தில் இழந்துவிடக்கூடாது. நீ உன்னுடைய கடமையை செய். எதிர்பார்ப்புகளை குறைத்துக்கொள். உனக்கு தேவையானது நிச்சயம் உன்னை வந்து சேரும். வாழ்வில் தோல்வி, அவமதிப்பு, ஏமாற்றம் இவைகளின் அனுபவத்தை நினைவில் கொள்ள வேண்டுமே தவிர அந்த நிகழ்வுகளிலேயே எந்நேரமும் மூழ்கி இருக்கக்கூடாது. நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? எதற்கும் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். தடைகளை தகர்த்து நிச்சயம் வெற்றி பெறுவாய். உனக்கான எல்லா சூழ்நிலைகளிலும் உன் முருகப்பெருமான் நான் துணையாக நிற்பேன். என் வார்த்தைகள் மீ மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். என்னுடைய செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து ஸ்தம்பித்து விட்டதாக உணர்கிறாய், அப்படித்தானே? ஆனால் அது உன்னையும் உன் வாழ்க்கையையும் நல்ல திசை போக காரணமாயிருக்கிறது. நீ போகும் பாதையில் முட்கள் உன்னை குத்தி வழிகண்டது என நினைப்பது சரிதான். ஆனால் அந்த முட்கள் உன் கால்களில் குத்தாவிட்டால் நீ மேலே நிமிர்ந்து கொண்டேதான் நடந்திருப்பாய். கீழே குனிந்து பாதை எப்படி இருக்கிறது என்று பார்த்திருக்க மாட்டாய். முட்கள் குத்தினால் தானே அந்த இடத்திலிருந்து உன்னையும் உன் பாதையையும் நீ கவனிக்க ஆரம்பித்தாய். ஆகவே முட்கள் சிறு வழி ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் அது பயணிக்கும் பாதை எப்படி இருக்கிறது? உன் கவனம் கீழேயும் உன் ப பயணத்திலும் இருக்க வேண்டும். கீழே படுகுழியும் இருக்கலாம் என்று அந்த சிறு முட்கள் மூலம் உனக்கு நான் காண்பித்தேன். உன் முருகப்பெருமான் அதை நான் காண்பித்தேன். நீயும் அதன் அதனை உட்கருத்து புரிந்து கொண்டாய். நிச்சயம் அதிலிருந்து நீ ஜெயிப்பாய். உன் வழி என்பது உன்னுடைய அகமும் புறமும் சுத்தப்படுத்தத்தான். அது ஒரு நாளும் உன்னை துன்பத்து துன்பத்திற்காக ஏற்படுத்தினது அல்ல.
அதனால்தான் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் பயப்பட வேண்டாம். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் முருகப்பெருமான் எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்று நான் உன்னிடம் சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறேன். நீ நல்ல ஆரோக்கியத்துடனும் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்பும் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயமாக பெறுவாய் என் செல்லமே. நான் எப்போது என்னுடைய கரம் கொண்டு உன்னை என் பக்கம் இழுத்து வந்தேனோ மறுகணமே உனக்கு பிடித்த விஷயங்கள், நீ விரும்பிய வாழ்க்கை, நீ விரும்பினாலும் அல்லது விரும்பாவிட்டாலும் உனக்கு நிச்சயமாக வழங்கி கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் இது முருகப்பெருமானின் கடமையாகும். இவைகளை பெறுவதற்கு சில காலதாமதம் ஆகலாம். ஆனால் அதற்காக நீ காத்திருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது. நீ என்னை காண்பது எளிதல்ல. பலர் எனது வாயிலில் தவம் இருக்கிறார்கள், என் கோவிலில் தவம் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ எதற்காக அவசரப்படுகிறாய்? ஏன் இந்த பதட்டம்? பாதுகாப்பு வளையமாகத்தானே உன்னையே சுற்றி வருகிறேன். ஆகவே உன்னை இதுவரை என் பொக்கிஷமாக வைத்திருக்கிறேன். உனது நீ விரும்பியபடி வாழ்க்கையை உனக்கு கொடுக்கப் போகிறேன். அதை நீ உணர்ந்து உதிர்ந்து விடாமல் பக்குவமாக வைத்து கொள்ள வேண்டாமா? புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள் என் செல்லமே. நீ எப்போதும் என்னை முழுவதுமாக புரிந்து கொள்கிறாயோ அப்போதே எனது தரிசனமும் பரிபூரண ஆசீர்வாதமும் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், எதை வேண்டுமானாலும் செய்ய முற்படட்டும், எதை பற்றியும் கவலைப்படாதே. நீ எதை செய்ய நினைத்தாலும் நீயாக செய். உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், எதை வேண்டுமானாலும் செய்ய முற்படட்டும், எதை பற்றியும் கவலைப்படாதே. நீ எதை செய்ய நினைத்தாலும் நீயாக செய். கூட்டு சேர்ந்து செய்ய முயற்சிக்காதே, உன்னுடைய உழைப்பு வீணாகிவிடும். நீ எதிர்பார்த்தது தடைப்படும். தன்னிச்சையாக செய். நான் இருக்கிறேன் உனக்கு பக்கபலமாக. உன்னுடைய பாதையில் திடமாக இரு என் செல்லமே. நான் ஒருவன் இருக்கும்போது யாரையும் தேடிச் சென்று உனது விருப்பத்தை சொல்ல முயற்சிக்காதே. முதலில் உன் மீது நம்பிக்கை வை. உன் மீது வைக்கிற நம்பிக்கையே என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாகும். இனி வரும் தருணத்தில் ஜெயிக்கப் போவது நீயாகத்தான் இருப்பாய். என்னால் எதுவும் முடியும் என்ற நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் அது முடியும். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும் என்ற ஒரு காரியத்தில் இறங்கு. காரணம், உன்னில் இருப்பது நீ அல்ல, உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் நிழலாக உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம். நான் இன்னொன்று சொல்லட்டுமா? வாழ்க்கையில் சில பேர் உன் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாயிருப்பார்கள்.
சில பேர் உன் மனதிற்கு ஒரு சில பாடத்தை புகட்டி அனுபவத்தை உனக்கு பரிசளித்துள்ளார்கள், பரிசளித்திருப்பார்கள். அவர்கள் உன்னை காயப்படுத்தினால் உனக்கு துரோகம் செய்தார்கள், உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்ற சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டால் அமைதியாக இரு. உன்மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்து எடுக்கிறார்கள் என்ற அர்த்தம். அந்த காலத்திலிருந்து யாரும் அதை தப்புவதும் இல்லை. எல்லோரும் அது மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்து தான் ஆக வேண்டும். நீயும் தலை நிமிர்ந்து இருக்கும் காலத்தில் நுழைந்து விட்டாய். எது வந்தாலும் அதை நேருக்கு நேர் சந்தித்து அதை துணிச்சலுடன் தாண்டி செல்லும் மனது இதற்கு முன்னர் உன்னிடத்தில் இருந்ததா என்று யோசித்துப்பார். இப்போது உன் பாதையில் நீ உன் வெற்றிக்கு தனியாய் உழைக்கத் தொடங்கிவிட்டாய் அல்லவா? இனிமேல் நீ சந்திக்கும் வெற்றிக்கு அதற்கு ஒரே நேர்முகம் கொண்ட ஒரே வெற்றி அதுதான். தடைகளை தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கை வெற்றியாய் அமையப் போகிறது. எதற்கும் வருத்தப்பட வேண்டாம். உன்னை அழுத்தும் அனைத்தையும் தூர எறிந்து நடைபோடு. வெற்றி உன் கையில் வந்து சேரும். உன் வாழ்வில் நீ பார்த்த பல விஷயங்கள் உன் மனதில் ஆழமாக பதிந்து உள்ளது. அதை ஒட்டி மனதளவில் உள்ள பாதிப்பு தான் உன் எண்ணங்களாய் வெளிப்படுகிறது. உன்னுடைய ஆதங்கம் எனக்கு புரிகிறது. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது, ஏன் இந்த நிலை எனக்கு என்று நீ விடும் கண்ணீர் அனைத்திற்கும் என்னிடம் பதில் இருக்கிறது. ஆனால் அவற்றை உண்மையான முக மனதோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதில் உன் பிடிவாத குணம் தெரிகிறது. அது என்றைக்கு மறைகிறதோ அன்று நீ உன்னிடத்தில் ஆசைப்பட்ட அத்தனை மாறுதல்களும் நிச்சயமாக நடக்கும். அதனால் நீ எதற்கும் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். ஏனென்றால் உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றிவிட்டேன். ஆம் செல்லமே, இதோ என்னுடைய பாதத்தை தொட்டு விட்டதால் உனக்கான அவசர செய்தி நாளை காலையில் விடியலில் நிச்சயமாய் கேட்பாய். கேட்டதும் நன்றி கூற ஓடோடி வருவாய். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.